புலிகளுக்கு எதிரான சுமந்திரன் தமிழ் தேசியத்துக்கு துரோகம் இழைக்கிறார். சோம்பேறி தமிழரசு தலைவரை விழித்தெழ வலியுறுத்தல். இந்திய இலங்கை தரவழிப்பாதை குறித்து கவலை வெளியிட்டுள்ள மல்வத்து மகாநாயக்கர். ரணில் அரசியலின் இறுதி பயணம், ஜனாதிபதி தேர்தலுடன் ஏற்படவுள்ள மாற்றம், விஜயதாச பகிரங்கம். தேசிய மக்கள் சக்திக்கும் யாழ் வணிகர் கழகத்துக்கும் இடையில் சந்திப்பு. ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் நீக்கப்படக்கூடாது, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. எமது ஆட்சியில் வறியவர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும், அனுரகுமார திசாநாயக்க. யாழ்ப்பாணம் உட்பட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. இலங்கையின் பாதுகாப்பு கொள்கைகள் குறித்து விசேட சந்திப்புகளை நடத்திய அமெரிக்க உயரதிகாரி. யாழில் மக்கள் போராட்ட முன்னணியின் பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பம். வடக்கின் அனைத்து வைத்தியசாலைகளிலும் முறைப்பாடுகளுக்கான தொடர்பு இலக்கங்கள் காட்சிப்படுத்த ஆளுநர் பணிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். புலிகளுக்கு எதிராக செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தமிழ் தேசியத்திற்கு துரோகம் இழைத்தது உண்மை என்று மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் ஜோசப் பொன்னையாண்டகை வலியுறுத்தியுள்ளார்.
இது குறித்து ஊடகம் ஒன்றுக்கு அவர் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சி அன்றும் இன்றும் ஜனநாயக மரபுகளை பேணி பாதுகாத்து வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் இந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் சந்தோஷ் ஜாவுடன் இலங்கை தமிழரின் பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார். இக்கலந்துரையாடலுக்கான தொடர்பை தூதுவர் சந்தோஷ் ஏற்படுத்தினாரா அல்லது சுமந்திரன் ஏற்படுத்தினாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. தமிழ் தேசிய பிரச்சினையை ஒரு பலமிக்க நாட்டின் ராஜதந்திரியோடு தமிழரசு கட்சியின் உறுப்பினர் சுமந்திரன் தன்னந்தனியாக சென்று கலந்து பேசுவதற்கு அக்கட்சி அனுமதி கொடுத்ததா? கட்சியின் அனுமதியின்றி தன்னந்தனியாக இவ்வாறான ஆழமான பிரச்சினையை ஒரு ராஜதந்திரியோடு பேசுவது ஒரு வெளிப்படைத்தன்மை அற்ற நிலையை காட்டுகிறது. இது பாரிய தவறு. மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள். சுமந்திரன் கடந்த காலங்களிலும் தமிழ் தேசியத்துக்கு துரோகம் இழைத்துள்ளதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அவருடைய துரோகம் ஐக்கிய நாடுகள் சபை வரை சென்றிருக்கின்றது. புலிகளுக்கு எதிராக போர்க்குற்ற விசாரணை வேண்டுமென்று முன்மொழிந்தவர் சுமந்திரன். இது பாரிய தவறு. அது மட்டுமன்றி தந்தை செல்வாவினால் விதைக்கப்பட்ட சமஷ்டி கோரிக்கையை தூக்கி எறிந்துவிட்டு புதிய அரசியல் அமைப்புக்குள் ஐக்கிய ராச்சியத்தை புகுத்த நினைத்தவர் சுமந்திரன். இது எவ்வளவு பாரிய தவறு. இதையே மக்கள் முன்வைக்கிறார்கள். அது மட்டுமன்றி மறைந்த தலைவர் சம்பந்தனுக்கு எதிராக அவரது கட்சியில் இருந்து கொண்டு அவருக்கு எதிரான கருத்துக்களை திருமலையில் விதைத்தவர். இதனை மக்கள் என்னிடம் சொல்கிறார்கள். இது பாரிய தவறு அல்லவா?
ஒரு உட்கட்சி போராட்டத்தை திறந்த வெளியில் பேசுவது நாகரிகமா? அவர் ஏற்படுத்திய குற்றச்சாட்டுகளில் ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று இருவகைப்படும். ஐக்கிய நாடுகள் சபையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு யார் பொறுப்பு கூறுவது என்ற கருத்தை அவர் முன்வைக்க தவறிவிட்டார். தனது சொந்த கட்சிக்கு எதிராகவே அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அக்கட்சியின் பெயரை மழுங்கடித்தார். இவ்வாறு எத்தனையோ குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இவையெல்லாம் எனக்கு மக்களால் தெளிவுபடுத்தப்பட்ட உண்மைகள். தமிழ் தேசிய பகுதியில் உள்ள ஒரு மதத்தின் தலைவர் என்ற வகையில் இவைகளை நான் வெளிக்கொண்டு வர வேண்டியவனாக இருக்கின்றேன். தவறு யாருடையதோ அதை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. ஆதலால் சுட்டிக்காட்டுகின்றேன். சுமந்திரன் போன்றவர்கள் தமிழ் மக்களின் காவலாக இருக்கும் தமிழரசு கட்சியை புதைகுழிக்குள் தள்ளிவிடுவார்கள் போல் தெரிகிறது. இதைவிட தமிழரசு கட்சியின் தலைவர் ஒரு சோம்பேறியாக இருப்பது எனக்கு தெரிகிறது. அவர் துடித்தெழுந்து பணியாற்ற வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உத்தேச இணைப்பு வீதி நிர்மாணிக்கப்படும் போது ஏற்படும் பாதுகாப்பு கரிசனை தொடர்பில் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்போடுவாவி ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கலதேரர் கவலை வெளியிட்டுள்ளார்.
இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுடன் நேற்று மல்வத்த விகாரையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது தேரர் தமது கவலையை வெளியிட்டுள்ளார். உத்தேச வீதியினூடாக இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு இலங்கையின் உற்பத்திகள் எதுவும் இல்லை. ஆனால் பெருமளவிலான கேரள கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் கடத்தப்படும் அச்சுறுத்தலை இலங்கை எதிர்கொள்ளும் என சுமங்கல தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த திட்டம் விரைந்து நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது எனவும் திட்டத்தின் திட்டமிடல் மற்றும் அதனை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான பேச்சுக்களுக்கு குறைந்தது 2 வருடங்கள் செல்லும் எனவும் உயர்ஸ்தானிகர் விளக்கம் அளித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த திட்டம் இலங்கைக்கு பாதகமானது என்ற தவறான கருத்தையும் அவர் மறுத்துள்ளார். இதேவேளை இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதா என தேரர் எழுப்பிய கேள்விக்கு திட்டம் தற்போது பேச்சுவார்த்தைக்குட்படுத்தப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடத்தல் வர்த்தகத்தில் ஈடுபடுவோர் எப்போதும் பிரதான நுழைவாயிலை பயன்படுத்த மாட்டார்கள், ஆனால் ரகசிய அணுகலை பயன்படுத்துவார்கள் என்பதை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் பௌத்த வழிபாட்டு தலங்களை மேம்படுத்துவதற்கும் மின்சாரம் மற்றும் எரிசக்திக்கான செலவினங்களை குறைப்பதற்கும் இந்திய பிரதமர் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த உயர்ஸ்தானிகர் இலங்கையில் எந்தவொரு ஜனாதிபதி அல்லது ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்துக்கு தமது ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் பயணத்தின் இறுதி பயணமாகும் என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்தார்.
கொழும்பில் அமைந்துள்ள அவரது தேர்தல் காரியாலயத்தில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் இருந்து யானை நீக்கியமைக்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு DS Senanayake எங்கிருந்தாவது சாபமிடுவார் என்றே நான் நினைக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்கவின் 30 வருட கால தலைமைத்துவத்தின் கீழ் 106 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி 2020 பொது தேர்தலுடன் காணாமல் போகும் என நான் 2018 தெரிவித்தேன். அவரின் தலைமையில் அவருக்கு கட்சியை பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. கட்சியை பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் போயிருக்கும் ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு நாட்டை பாதுகாக்கப் போகிறார். தேர்தலில் போட்டியிடுவதற்கு இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு கட்சி ஒன்று இல்லை. வேறு ஒரு குழுவுக்குரிய தேர்தல் சின்னமாக எரிவாயு சிலிண்டரை எடுத்துக்கொண்டே போட்டியிடுவதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறது. இது மிகவும் கவலைக்குரிய நிலையாகும். என்றாலும் என்னை பொறுத்தவரை நான் ரணில் விக்ரமசிங்கவை மதிக்கின்றேன். ஏனெனில் இந்த தேர்தலுடன் முடிவடைய போகும் அவரது அரசியல் பயணத்தில் அவர் தனிமையாகவே சென்று கடலில் குதிக்காமல் தன்னுடன் இருக்கும் திருடர்கள் மோசடிக்காரர்களை இணைத்துக் கொண்டு கடலில் குதித்து நாட்டுக்கு செய்யும் உதவிக்கு நான் அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன் என தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் யாழ்ப்பாணம் வணிகர் கழக பிரதிநிதிகளை நேற்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர்.
நேற்று பிற்பகல் யாழ் வணிகர் கழகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது பொருளாதார மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்தார். அத்தோடு இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாண வணிகர் கழகம் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஏன் ஆதரவு வழங்கியுள்ளது என்பது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்தியதாக யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் இ. ஜெயசேகரம் தெரிவித்தார். குறித்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க, தேசிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க, யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் ஜெயசேகரம், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் நீக்கப்படக்கூடாது என்றும் அந்த பதவிக்கு பொருத்தமான ஒருவரை நியமித்து பாராளுமன்றத்தில் உள்ள திருடர்களை அகற்றி ஊழல் நிறுவனங்களை சுத்தப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க ரூவன் வெலிசாயவை தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். ஊழல் அரசியல் கலாச்சாரத்தின் விளைவுகளால் நாடு சூழப்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையிலிருந்து விடுபட அனைவரும் சுதந்திரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயற்பட்டு நாட்டை தேசிய தலைவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் ஒரே ஒரு குழுக்கள் வெவ்வேறு அரசியல் கட்சிகளை உருவாக்கி மக்களிடம் வந்தாலும் அவர்களின் மனநிலை மாறவில்லை என்றும் அவர்கள் நாட்டை பற்றியோ நாட்டின் எதிர்காலத்தை பற்றியோ சிந்திப்பதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமது ஆட்சியில் எரிபொருள் மற்றும் மின்சார கட்டணங்களை குறைப்பதுடன் வறியவர்களுக்கு மாதாந்தம் 10,000 ரூபாய் வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டினால் ஊழல் மோசடிகள், மக்களின் பணம் களவாடுதல் நிறுத்தப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். ஊழல் மோசடிகளை இல்லாதொழித்து வறிய மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் திட்டம் எம்மிடம் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமிய பொருளாதாரம், சிறு கைத்தொழில்களை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணம் 33% குறைக்கப்படும் எனவும் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு மாதாந்தம் 10,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலைகள் குறைக்கப்படும் எனவும் உணவு மற்றும் கல்விக்கான பெறுமதி சேர்வரி நீக்கப்படும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பிணையின்றி கடன் வழங்குவதற்கான அபிவிருத்தி வங்கியொன்று அறிமுகம் செய்யப்படும், செலுத்தப்படாத வரி நிலுவைகள் மீள அறவீடு செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ளார். தமது அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றதன் பின்னர் யாரிடமும் பழிவாங்கப் போவதில்லை என்பதுடன் களவாடப்பட்ட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆகிய தரப்புகளினால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் சம்பிக்க ரணவக்க சஜித்திடம் சரணடைந்தார் என பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சம்பிக்க எம்முடன் இணைந்து கொள்ள முயற்சித்தார், நாம் அவரை ஏற்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியதாக கம்மன்பில தெரிவித்துள்ளார். ரணிலை போற்றினாலும் சம்பிக்கவை அரசாங்கத்தில் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என அரசாங்க தரப்பும் கூறியதாக கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு அனைத்து தரப்பினரும் நிராகரித்த காரணத்தினால் சம்பிக்க ரணவக்க மீண்டும் சஜித் தரப்பிடமே செல்ல நேரிட்டதாக தெரிவித்துள்ளார். யாரும் ஏற்றுக்கொள்ளாதவர்களை சஜித் தரப்பு ஏற்றுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ஜேவிபியின் தேர்தல் பிரச்சாரங்களின் பின்னணியில் அமெரிக்க தூதரகம் நிதியுதவி வழங்குகிறதோ என்ற சந்தேகம் சமூகத்தில் ஏற்பட்டுள்ளது என்று சர்வஜன அதிகார கூட்டணியின் சிரேஷ்ட உறுப்பினரும் பிவித்துருஹெல உறுமயவின் தலைவருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
பிரச்சாரங்களுக்காக மொத்தமாக 1.8 பில்லியன் ரூபாய் செலவிட முடியும். ஆனால் மக்கள் விடுதலை முன்னணியும் அரசாங்கமும் அதனை விட அதிகமாக நிதி செலவு செய்யும் எதிர்பார்ப்பிலேயே இருக்கின்றன. அதற்கமைய ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரங்கள் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அடிக்கடி அவர்களின் கட்சி அலுவலகத்துக்கு சென்று வருவது போன்ற விடயங்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும் போது ஜேவிபியின் தேர்தல் பிரச்சாரங்களின் பின்னணியில் அமெரிக்க தூதரகம் நிதியுதவி வழங்குகின்றதா என்ற சந்தேகம் சமூகத்தில் ஏற்பட்டுள்ளது என சர்வஜன அதிகார கூட்டணியின் சிரேஷ்ட உறுப்பினரும் பிவிதுருகல உரிமையவின் தலைவருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கையின் இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் முக்கியமான பாதுகாப்பு கொள்கைகள் குறித்து அமெரிக்க உயர் அதிகாரி இலங்கையில் கலந்துரையாடல்களை நடாத்தியுள்ளார்.
பெருங்கடல் சர்வதேச சுற்றுச்சூழல் மற்றும் அறிவியல் விவகாரங்களுக்கான பணியகத்தின் பதில் உதவிச் செயலாளரான ஜெனீபர் JR little zone கொழும்பில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் கடல் உயிரியலாளர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பெருங்கடல்களை பாதுகாப்பதிலும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதிலும் பல்லுயிர் இழப்பை தடுப்பதிலும் உலகளாவிய பங்காளித்துவத்துக்கான அமெரிக்காவின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்துவதாக கூறினார். இலங்கையின் இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் முக்கியமான பாதுகாப்பு கொள்கைகள் குறித்தும் இதன்போது கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டது என ஜூலி சங் தெரிவித்துள்ளார்.
மக்கள் போராட்ட முன்னணியின் பிரச்சார நடவடிக்கைகள் வசந்த முதலிகேவின் பங்கேற்புடன் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
மக்கள் போராட்ட முன்னணியின் பிரச்சார நடவடிக்கைகள் வசந்த முதலிகேவின் பங்கேற்புடன் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்கள் இன்று காலை விநியோகிக்கப்பட்டது. இதன்போது மக்கள் போராட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அரகலய போராட்ட குழுவினருடன் இணைந்து முன்னிலை சோசலிச கட்சி, புதிய ஜனநாயக மார்க்சிச லெனிச கட்சி, சோசலிச மக்கள் மன்றம் உள்ளிட்ட ஜனநாயக சிவில் சமூகத்தினர் இணைந்து தேர்தல் அரசியலில் களமிறங்கியுள்ளனர். மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக நுவான் போபகே குடை சின்னத்தில் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் முறைப்பாடுகளுக்கான தொடர்பிலக்கங்கள் அடங்கிய அறிவிப்பு பதாதை காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என வடக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் முறைப்பாடுகளுக்கான தொடர்பிலக்கங்கள் அடங்கிய அறிவிப்பு பதாதை காட்சிப்படுத்தப்பட வேண்டுமென வடக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகள், அரச மருந்தகங்கள் ஆகியவற்றில் முன்னெடுக்கப்படும் சேவைகள் தொடர்பான தகவல் அடங்கிய பதாதைகள் காட்சிப்படுத்த வேண்டுமென வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles மாகாண சுகாதார அமைச்சுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
நோயாளர்களுக்கு வழங்கப்படும் சேவைகள், நோயாளர்களும் வைத்தியர்களும் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள், சேவையை பெற்றுக் கொள்வதில் தாமதம் அல்லது சிக்கல் ஏற்பட்டால் தொடர்பு கொள்ள வேண்டிய உயர் அதிகாரிகளின் தொடர்பு இலக்கங்கள் ஆகியன குறித்த பதாதையில் காட்சிப்படுத்த வேண்டுமென ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரின் தொலைபேசி இலக்கங்கள் அறிவித்தல் பதாதையில் கட்டாயம் குறிப்பிடப்பட வேண்டுமெனவும், பொதுமக்களிடமிருந்து கிடைக்கும் முறைப்பாடுகள் தொடர்பில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமெனவும் சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகளுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபயம் பிரிவின் தொலைபேசி இலக்கமும் அறிவித்தல் பதாதையில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நோயாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதோடு அவர்களுக்கான சேவையை உறுதிப்படுத்த சுகாதாரத்துறையினர் மேலும் அர்ப்பணிப்போடு செயற்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.